நான் கேட்டனா? நீங்கள் கமல் ஃபேனா யார் ஃபேனுன்னு நான் கேட்டனா அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சில் லோகேஷ் கனகராஜ் பற்றி பேசிய விஷயங்கள் வைரல் ஆகிட்டுருக்கு. ஏற்கனவே லோகேஷே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், நான் கமல் ஃபேன்னு சொன்னதை வந்து தலைவர் அப்போ ஒன்றும் சொல்லலை, ஆடியோ லான்ச்சில் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு லோகேஷ் வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அதே போல் ஆடியோ லான்ச்சில் தலைவர் வந்து பேசும்போது, கைதி படம் முடித்த உடனே நான் வந்து கால் பண்ணேன், மற்றவங்க முந்திக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கன்னு சொன்னேன். அவரும் வந்தார். எனக்கு ஏதாவது கதை வச்சுருக்கீங்களான்னு கேட்டேன். அவரும் உங்களுக்கு இல்லாத கதையாக வச்சுருக்கேன் சார்னு சொல்லிவிட்டு நான் கமல் ஃபேன் சார் அப்படின்னு சொன்னார். கதை பற்றி கேட்டால் நான் கமல் ஃபேன்னு சொல்கிறாரு. நம்மளுக்கு இருக்கிற ராசியோ என்னமோ தெரில, நெல்சன் வந்தாருன்னா நல்ல காஃபி கிடைக்குமான்னு கேட்குறாரு, இவர் வந்தாருன்னா நான் கமல் ஃபேன்னு சொல்கிறாரு. எல்லாம் நம்ம ராசி போல். கதை பற்றி கேட்டால் கமல் பற்றி சொல்கிறாரு. நான் கேட்டேனா, நீங்கள் யார் ஃபேனுன்னு நான் கேட்டேனா அப்படின்னு தலைவர் வந்து ஃபன்னாக பேசியிருந்தாங்க. அந்த விஷயங்கள் வைரல் ஆகிட்டுருக்கு.